வணக்கம். வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். இன்றும் நிறைய செய்திகளை தாங்கி வருகின்றது குவைத் தமிழ் செய்திகள். உலக வரலாற்றில் குவைத்தினுடைய காவல் நிலையத்தில் இன்று ஒரு விசித்திரமான புகாருடன் ஒருவர் சென்றிருக்கின்றார். குவைத் நாட்டிற்கும் யஹாரா மாகாணத்தில் உட்பட்ட நைம் காவல் நிலையத்தில் இவ்வாறு குவைத் குடிமகனால் இளைஞர் ஒருவர் ஒரு விசித்திர புகாருடன் வந்திருக்கின்றார். அந்த இளைஞன் விற்பனையாளர் தனக்கு போதை தராத போலியான கஞ்சாவை கொடுத்து ஏமாற்றி இருப்பதாகவும் தனது 300 தினார்கள் புகைந்து போனதாகவும் அந்த இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற புகாரில் கூறியிருக்கிறார். அதைத்தான் புகைத்து எவ்வளவு நேரம் இழுத்தும் நயா பைசா அளவு கூட போதை கிடைக்காத காரணத்தினால் கஞ்சா பொட்டலத்தை முழுமையாக கொட்டி தீர்த்து பார்த்தபோது பெரும்பாலான அளவு சாதாரண மரத்தின் இலைகள் தான் இருந்திருக்கிறது. இதன் மூலம் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்ததாகவும் புகாரில் குறிப்பிடுகின்றார். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து உடனடியாக வழக்கறிஞருக்கு தகவல் அளித்து அவர்கள் அனுமதியுடன் விற்பனையாளரின் வீட்டையும் சோதனையிட்டனர். அப்போது விற்பனைக்கு தயார் செய்யப்பட்ட பல போதைப்பொருள் பக்கெட்டுகளை கண்டுபிடித்த போலீசார் சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்திருப்பதுடன் அடுத்தது நேரடியாக புகார்தாரரை காவலில் எடுத்து அவரை வீட்டுக்கு சென்றனர். மேல் நடவடிக்கைக்காக இருவரையும் குற்றவியல் விசாரணை குழுவிடம் ஒப்படைத்தனர். உலகிலேயே போதைப்பொருள் வழக்கில் நஷ்டஈடு கேட்டு இதுபோன்ற புகார் அளிக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். அதுவும் குவைத் மண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு இழப்பீடு ரொக்கப்பணம் வழங்கப்படுமா அல்லது பொருளா வழங்கப்படுமா என்பது குறித்து விரைவில் முடிவெடுக்கப்படும். குவைத் மற்றும் மது போதைப்பொருள் உட்பட்ட விற்கவும் முற்றிலும் தடை. அதே நேரத்தில் அதை பாவிப்பதும் முற்றிலும் தடை. அதை விநியோகம் செய்வதும் முற்றிலும் தடை விதிக்கப்பட்ட ஒரு நாடாக குவைத் இருந்தாலும் சட்டவிரோதமாக கள்ளச்சாராய உற்பத்தியும் வெளிநாட்டு மதுபானங்களும் போதைப்பொருள் நாட்டுக்கு பல்வேறுபட்ட வழிகளில் கடத்தி வரப்படுவது தொடர்கதையாக இருக்கிறது. இந்த வழக்கு பற்றிய விவரங்களை உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள். குவைத்தில் இந்தியர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குவைத்தில் இந்தியா கேரள மாநிலத்தைச் சேர்ந்த சனோஜ் சத்தியன் என்ற 44 வயது மதிக்கத்தக்க ஒருவரே அப்பாசியாவில் இருக்கும் ஆயுர்வேத கட்டிடத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கட்டடத்தின் 8வது மாடியில் தூக்கில் தொங்கிய நிலையில் நிற்பதை அங்குள்ள மக்கள் பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து காவல்துறை அதிகாரிக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து விரைந்து வந்த அதிகாரிகள் உடலை மீட்டு இவரது உயிரிழப்பு தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். உயிரிழந்தவர் தனியார் அலுமினியம் தயாரிக்கும் நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக பணியாற்றி வந்திருப்பதுடன் இவருக்கு நாட்டில் மனைவி மற்றும் குழந்தைகள் இருக்கிறனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் சனோஜ் ஆயுர்வேத கட்டடத்தில் வசிக்க மாறியிருப்பதாகவும் சனோஜ் குவைத்தில் இயங்கி வருகின்ற கலா அமைப்பின் உறுப்பினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் ஏப்ரல் 19ஆம் தேதி இடம்பெற்றிருக்கின்ற விடயமும் வேதனை அளிக்கின்றது.
பயோமெட்ரிக்ஸ் விசேட கவனம். குடியேற்றத்துக்கு முன் நாட்டிலிருந்து வருபவர்களும் புலம்பெயர்ந்த பின் நாடு செல்பவர்களுக்கும் குவைத்தினுடைய விமான நிலையத்தில் பயோமெட்ரிக் விரல் அச்சிடும் வசதிகள் இருக்கின்றது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக நாட்டுக்கு செல்பவர்கள் சற்று முன்னதாக விமான நிலையத்தில் அடைய வேண்டாம். நாட்டிலிருந்து வருபவர்கள் குடியேற்றத்துக்கான வரிசையில் நிற்கும் முன் பயோமெட்ரிக் கவுண்டரில் வரிசையில் நிற்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுமன்னிப்பு கோருபவர்கள் நாட்டை விட்டு வெளியேறவும் நிலைமையை சரி செய்யவும் தனியான நேரத்தை அமைச்சு அறிவித்துள்ளனர். குடியுரிமை மீறுபவர்கள், தங்கள் நிலையை திருத்த விரும்புவோர் மற்றும் நாட்டை விட்டு வெளியேற விரும்புபவர்கள் உள்துறை அமைச்சு இரண்டு தனித்தனி நேரங்களை அறிவித்துள்ளனர். உள்துறை அமைச்சு அறிக்கைகளின் அடிப்படையில் உத்தியோகபூர்வ வேலை நேரத்தில் அனைத்து கவர்னரேட்டுகளும் கால நேரம் நாட்டில் தங்கள் நிலையை திருத்த விரும்புவோர் பெறுவார்கள். மாலை 3 மணி தொடக்கம் இரவு 8 மணி வரை மீறுபவர்கள், நாட்டை விட்டு வெளியேற விரும்புவோர், புதிய பாஸ்போர்ட் அல்லது பயண ஆவணங்கள் வைத்திருப்பவர்கள் முஃபாரக் அல் கபீர் மற்றும் ஃபர்வனியா கவர்னரேட்டுகளில் வதிவிட விவகாரத்துறைகளிலும் கணனி அமைப்பில் பதிவு செய்ய வேண்டாம். நாட்டை விட்டு வெளியேற விரும்பும் குடியுரிமை மீறுபவர்கள், உள்துறை அமைச்சு அமைப்பில் பதிவு செய்யப்பட்ட செல்லுபடியாகும் கடவுச்சீட்டுகளை வைத்திருப்பவர்கள் இந்த இடத்துக்கு மீண்டும் செல்ல தேவையில்லை. நேரடியாக நாட்டை விட்டு வெளியேறலாம். வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டல மகளிரணி நிர்வாகம் சால்மியா கார்டனில் இடம்பெற்றுள்ளது. மண்டல தலைவர் நூர் முகமது தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இவ்வாண்டு இறுதிக்குள் 500 மகளிர்களை உறுப்பினர்களாக சங்கத்தில் இணைத்திட வேண்டாம். வெகு விரைவில் மகளிர் மாநாடு நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்படும். குவைத் நாட்டில் பாதிக்கப்படும் மகளிருக்காக ஓடோடி சென்று உதவிடும் களப்பணியாளர்களை மகளிரணி செயலாளர் உண்ணாமலை மற்றும் சாந்தி ஆகியோர் பூரண உடல்நலம் பெற சங்கத்தினர் மட்டுமன்றே பொதுமக்களும் பிரார்த்திக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம். தகவல் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் மகளிர் அணி குவைத். குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல். பொதுமன்னிப்பில் நாடு திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டோருக்கான தற்காலிக பயண ஆவண விநியோகம் தொடங்கப்பட்டிருக்கிறது. நேற்றும் ஒரு தொகை பெயர் விவரங்கள் வெளியிட்டிருந்தார்கள். நேற்று நான் நினைக்கின்றேன் 60-62 பேருடைய பெயர் விவரங்களை வெளியிட்டிருந்தனர். இன்றைய தினம் கூட அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் 96 நபர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பொதுமன்னிப்பில் தாயகம் திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டோருக்கான தற்காலிக பயண ஆவணங்கள் விநியோகம் தொடங்கி இருக்கின்றது. ஏப்ரல் 25ஆம் திகதி வியாழக்கிழமை காலை 8:30 மணி தொடக்கம் 10:30 மணி வரை இலங்கை தூதரக வளாகத்தில் வழங்கப்படும். உங்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் குவைத் அரசின் குடிவரவு அமைப்பில் உட்சேர்க்கப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் தஃபார் அமைப்பில் கடவுச்சீட்டு விவகாரங்களுக்கான விசாரணை பிரிவுக்கோ தஜீஸ் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் வதிவிட விவகாரங்களுக்கான நிர்வாக பிரிவுக்கோ செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆகவே மேலும் விவரங்கள் தேவை என்றால் அவுட்பாஸ் பற்றி வாங்கும் நேரங்களில் அவர்களிடம் நிறைய கேள்விகளை கேட்டுவிடுங்கள். உங்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் பெற்றுக்கொள்ள பழைய கடவுச்சீட்டு நகலொன்றையோ குவைத்தின் அடையாள அட்டையின் நகலொன்றையோ இலங்கை தேசிய அடையாள அட்டையின் நகலொன்றையோ எடுத்து வர வேண்டாம். தேவைப்படுவோர் தூதரக வளாகத்தில் சலுகை கட்டணத்தில் விமான பயணச்சீட்டுகள் வழங்குவதற்கான வசதிகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்களிடமே டிக்கெட் முன்பதிவுகளையும் செய்து கொள்ளுங்கள். விமான பயணச்சீட்டு தொடர்பான விசாரணைகளுக்கும் அழைக்கலாம். நீங்கள் 965 97 78 10 74 என்ற இலக்கத்தில் அழைக்கலாம். அவுட்பாஸ் பற்றிய விவரங்களை பார்த்தால் அவுட்பாஸ் இலக்கம் 0692 இலக்கத்திலிருந்த அவுட்பாஸ் 4198க்கு இடைப்பட்டவர்களுடைய விண்ணப்பதாரிகளின் கடவுச்சீட்டுகள், அதாவது அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் அவுட் 4098 சின்னப்பா கதிரன் என்பவருடைய அவுட்பாஸ் இலக்கம். அதே போன்று ஒவ்வொருவருடைய பெயரும் தந்திருக்கின்றார்கள், அவுட்பாஸ் இலக்கமும் தந்திருக்கின்றார்கள் என்பதை அறியத் தருகின்றோம். இதில் இருக்கும் விவரங்கள் உங்களுக்கு திட்ட தெளிவாக தெரியவில்லை என்றால் எமது டெலிகிராம் லிங்கிலோ அல்லது வாட்ஸ்அப் குரூப்பிலோ போட்டுவிடுகின்றோம். தகவல் தகமை பெற்ற அதிகாரிகள், இலங்கை தூதரகம் குவைத். இலங்கை தூதரக வலைத்தள முகவரிகளை நாளாந்த பார்வையிட்ட வண்ணம் இருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் அப்டேட் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் அவுட்பாஸ் பற்றிய விவரங்களை என்பதையும் மீண்டும் மீண்டும் நினைவிட்டுக் கொள்ள விரும்புகின்றோம். இதே நேரத்தில் இலங்கை தூதரகம் நேற்று ஒரு விசேட அறிவித்தலை வழங்கியிருந்தார்கள். மாதம் 30ஆம் திகதிக்குள் குவைத்திற்குள் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் தம்மை பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதிவிட தவறியவர்கள் நீங்கள் மே மாதம் 30ஆம் திகதிக்கு பிற்பாடு தாயகம் செல்வதற்குரிய பதிவுகளை மேற்கொள்ள முடியாது என்பதை இலங்கை தூதரகம் நேற்றைய தினம் ஒரு கண்டிப்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றனர். அதையும் விசேட கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். நன்றி.